வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சாயங்காலம் ஆயிடுச்சு இன்னைக்கு. விநாயகர் சதுர்த்திலாம் எப்படி போச்சு? சாமியெல்லாம் கும்பிட்டீங்களா? இன்றைக்கி சாயங்காலம் 4 மணி வரைக்கும் தான் நல்ல டைம் இருக்குது. அதுக்குள்ளே கும்பிடணும். நாங்கள் காலையில் வந்து விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டோம். நாங்கள் சில பேர் களிமண் பிள்ளையார் நிறைய பேர் வாங்குவாங்க இல்லையா? நாங்கள் வந்து அந்த பெயிண்ட் பிள்ளையார் அதை வாங்கி வச்சுக்குவோம். அதை வாங்கி தான் கும்பிடுவோம். 12 பிள்ளையார் சேர்ந்த அப்புறம் அந்த 12 வருஷம் ஆன அப்புறம் அதை எடுத்துன்னு போயிட்டு கடலில் போடுவோம். அது நாங்கள் இந்த மாதிரி பட்டூர்காரங்க தான் பண்ணுறோங்க. ஆனால் எங்கள்ல நிறைய பேர் அந்த களிமண் பிள்ளையார் தான் வாங்குவாங்க. நாங்கள் இந்த மாதிரி சின்ன வயசுல எங்கள் அம்மா அப்பா பழக்கம் படுத்துது. ஓகே, சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நைட்டு தம்பிக்கு இட்லியில் தோசை கேட்டான். சரி, அவனுக்கு தோசை ஊற்றலான்ட்டு. சாம்பார் இருக்குது வீட்டில். காலைல வந்து கத்திரிக்காய், முருங்காய் அதெல்லாம் போட்டு ஒரு சாம்பார் பண்ணாங்க. நம்மளுக்கு நைட்டு சாம்பார் பிடிக்காது எப்படி இருந்தாலும். மத்தியானம் சாப்பிட்டதால போய் வேர்க்கடலை ஒரு 100 கிராம் வாங்கி வந்துடுவேன். வேர்க்கடலை வாங்கி வந்துட்டு கொஞ்சம் தேங்காய், புளி அதெல்லாம் போட்டு வேர்க்கடலை சட்னி செஞ்சுருவேன். அது ஆந்திராவில் தருவாங்க வேர்க்கடலை சட்னி, அந்த மாதிரி. ஓகே, தோசை சுட்டு கீழே போகலாம். அப்புறம் ஆடி மாதம் முடிஞ்சு போச்சு, ஆவணி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆவணி மாதம் ஸ்டார்ட் ஆன, sorry sorry sorry, light போட உங்க கண்ணு கூசும். ஆவணி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆடி மாதம் ஃபுல்லாக நல்ல வேலை நம்மளுக்கு. கிட்டத்தட்ட 15 நாள் டேட் வாங்கியிருந்தேன். 30 நாளில் 15 நாள் ப்ரோக்ராம் போனேன். இந்த ஆடி மாதம் மட்டும்தான். போன ஆடி மாதம்லாம் ஒரு ப்ரோக்ராம் ரெண்டு ப்ரோக்ராம் தான் போயிருந்தேன். இப்போ இந்த யூடியூப்லலாம் போடுறேன் இல்லையா, என் நம்பர் போட்டு காண்டாக்ட் பண்ணுங்க சொல்லி 8056859681 இந்த நம்பரை போட்டு காண்டாக்ட் போட்டதால் நிறைய பேர் நம்மளை கூப்பிட்றாங்க. மேட்டுப்பாளையம் கூட நான் போய் ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்தேன். நம்ம குருந்தாச்சலம் அண்ட் மல்லிகா என்ற சிஸ்டர் கூட. எனக்கு போன வாட்டி நான் அதெல்லாம் போனேன்னு தெரில எனக்கு. இந்த வாட்டி ஒரு 15 ப்ரோக்ராம்னா பெரிய விஷயம். நிறைய பேருக்கு இந்த வாட்டி நல்ல ப்ரோக்ராம் 15 நாள் 15 ப்ரோக்ராம் வந்துச்சு. அதுவும் நம்மளுக்கு திருப்தி. ஆனால் நம்ம நகல் கலைஞர்கள் சில பேருக்கு ப்ரோக்ராமே இல்லாமல் கூட இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஃப்ரெண்ட் நாகேஷ் பூபதினு ஒருத்தர் ராசிபுரத்தில் இருக்கார். அவர்லாம் ஒரு மேக்ஸிமம் ரெண்டு ப்ரோக்ராம் தான் போயிருப்பார் இந்த மாதத்தில். நாகேஷ் மாதிரி இருக்கிறதால யாரும் கூப்பிட்றதில்ல. நான் சொன்ன நாகேஷ் மாதிரி பண்ணு, சந்திரபாபு மாதிரி பண்ணு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் கூப்பிட்றதில்ல. எம்ஜிஆர் கூட நாகேஷ் இருந்தார். ஆனால் அப்போ அவன் கூப்பிட்றது, அவன் ஒன்றுமே வேலை இல்லை நான் அப்படி சொன்னான். என்ன பண்ணுறது? அவன் எங்கே இருக்கான்? ராசிபுரத்தில் இருக்கான். இப்போ சென்னையில் இருந்தால் கூட நான் கூப்பிட்டு எதனா வேலை தருவேன். லாஸ்ட் டைம் மேட்டுப்பாளையத்தில் அவனை கூப்பிட்டு வேலை கொடுத்தேன் நான். ஒரு மூணு சாங் சூப்பராக பண்ணான், வேறு லெவலில் பண்ணான். இந்த மாதிரி கஷ்டப்படுற நகல் கலைஞர் நான் எதனா பண்ணணும்னு பார்க்குறேன். எனக்கு பெருசாக ஒரு ப்ரோக்ராம் வரல. வந்தால் கடவுள் மேலே சத்தியமாக அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு தருவேன் நான். என்ன யாருன்னா கூப்பிட்டா கூட அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணேன். கொஞ்சம் பூபதி கூப்பிடு, நாகேஷ் பூபதி கூப்பிடுங்க, சந்திரபாபு கூப்பிடுங்க. ஏன்னா அவங்களாம் நல்ல டேலண்ட். அதான் சொல்லிட்டேன், இந்த வீடியோ மூலம் சொல்லிட்டேன். கடவுள் மேலே சத்தியமாக அவங்களுக்கெல்லாம் பெரிய வாய்ப்பு நான் வாங்கி தருவேன். ஓகேங்களா? அது நடக்கும். ஓகே, கீழே போகலாம் தோசை சுட்டு. ஓகே, இவனுக்கு ஒரு மூணு தோசை நல்லா கனமாக சுட்டுட்டேன். கீழே போகலாம் வாங்க. நல்லா சாப்பிடுவோம். தோசை பிடிக்கும். சூரே.
இது இட்லியா தோசையா?
தோசை.
நல்லா கண்ணை திறந்து பாரு.
இது தோசை.
தோசையா இட்லியா?
ஜெட்ட சாம்பார்.
ஆ, முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார். முருங்கைக்காய் நீ சாப்பிடுவியா? ஏன்?
தொண்டல்ல.
என்னது?
தொண்டல்ல.
என்ன அவன் தொண்டை உள்ள?
தொண்டை கொத்து.
குத்திக்கும் விட்டுட்டா. ஆ, சூப்பர். தேங்காய் போச கோசம்.
நாளைக்கு.
சிகப்பு பண்ணி நல்லா இருக்கான்னு கேட்குறான். கொஞ்சம் சொல்லுங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க.
நம்மளை வந்து வெளியே போனால் பாராட்டுறாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி ஆளுங்க பாராட்டுதல் எதிர்பார்ப்பாங்க. ஒரு பனியன் போட்டால் நல்லா இருக்கான்னு கேட்பான். லுங்கி போட்டால் கேளு நல்லா இருக்கான்னு.
மூடுன்னு.
அப்புறம் மூடுறேன்.
கொத்து.
நீ பாரு, நான் மூடுறேன். கேளு, பனியன் நல்லா இருக்கான்னு கேளு.
நாளைக்கு.
சொல்லுங்க, நல்லா இருக்கா சூரி பனியனு? இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி.
லுங்கி.
லுங்கி, புது லுங்கி காமி, புது லுங்கி மணி சங்கி.
புத்துண்டுஞ்சி.
ஆ, நல்லா இருக்கான்னு கேட்டியா?
நாளைக்கு.
ஆ, சரி, ஓகே.
ಬನ್ನಿ நாளைக்கு.
அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் நான் கமெண்ட்டில் படித்து காமிப்பேன். இங்கே பார், மணிஷ் அம்மா நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க, சுதாகர் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க, திவாகர் நல்லா இருக்கு. நான் படித்து காமிப்பேன் கமெண்ட். நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. ஓகேங்களா? சொல்கிறீங்களா? சொல்ல சொல்லுங்க.
ஆ.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. அது நிறைய பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
நாளைக்கு. ஆ.
நான் ஒரு ஹோட்டல், ஒரு கல்யாணத்தில் போய் சாப்பிட போனால் கூட சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னா அந்த பரிமாறம் சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்டியாப்பான்னு கேட்பேன். ஆக்சுவலாக கேட்டால் அவங்களுக்கும் சந்தோஷம், நம்மளும் ஒரு சந்தோஷம் இல்லையா? நிறைய பேர் வந்து சாப்பாட்டில் குறை தான் சொல்லுவாங்க. உப்பு சரியில்லை, காரம் ஜாஸ்தியாக இருக்குது, புளி கம்மியாக இருக்குன்ட்டு. அது எது இருந்தாலும் தெரியாதனமாக செஞ்சுருப்பாங்க. இருந்தாலும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னால் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சில பேருக்கு மனசுக்கு வராது. அப்படி சொல்கிறவங்க தெய்வத்துக்கு ஈக்குவல், தெரியுங்களா? இப்போ சமையல் ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க. ஆ, என்ன
சொல்ல.
கொஞ்சம் தோசை ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க, நல்லா இருந்துச்சா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. ஒன்றும் இல்லை, வீட்டில் நல்லா சமைச்சாலும் சில பேர் நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. தயவு செஞ்சு ராந்தம் அந்த பழக்கத்தை கொஞ்சம் எடுத்துன்னு வாங்க.
சொல்ல கருப்பு.
இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், சூரியக்கு ஊட்டுறேன், அவங்கள தலைமை சாப்பிடுவாங்க பாருங்க. என்ன யாருக்கு தரணும், யாருக்கு தரணும்? இந்த மாதிரி பழக்கம் வரணும். இந்தாங்க வாங்கி வா சொல்கிறேன்.
ಆ ತೊಂದಗ.
ம்,
வாங்க தொந்துக வாங்க.
ஆ வாங்க துண்ணுங்க.
வாங்க தொந்துக.
ஆ அப்புறம் ஆ
கண்ட தமிழ் தொந்துக.
ஆ
கண்ட தமிழ் தொந்துக.
ஆ
முருக தொந்துக.
ஆ
அம்பல்ல தொந்துக. செவண்டு தொந்துக.
ம் சரி.
செவண்டு தொந்துக.
ஆ ஆ
தந்திய தொந்துக. உன்ன தந்தைய.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்ததை. கொஞ்சம் ஃபேன் சவுண்டு கர்ன்னு கேட்கும், கோச்சிக்காதீங்க. ஃபேன் சவுண்டு கர்ன்னு கேட்கும்ல, நான் பேச கேட்குதுங்களா உங்களுக்கு?
ஆ.
அவ்வளோதான், அவ்வளோதாங்க. நான் டெய்லி சூரிக்கு இட்லி தோசை இட்லி ஊட்டுறேனே, அவனை ஊட்டுறானா?
கண்ட எஃப்எம் நாளைக்கு.
ஆ, எஃப் நல்லா இருக்கா பாருங்க. நல்லா இருக்கா? சரி, ஓகே. இந்த இவனுக்கு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லணும். நான் வந்து இது நல்லா இருக்கா, எழுதுனது நல்லா இருக்கான்னுவான், எல்லாத்தையும் கேட்பான். நல்லா இருக்குன்னு சொன்னால் அவனுக்கு ஒரு சந்தோஷம் தான். இவனுக்கு என்ன இல்லை, எல்லாருக்கும் அப்படி சந்தோஷம் தானே.
ಎಂಡಕ್ಕ ಉಂಡೆ ಎಫ್ಎಂ.
ரெண்டு எஃப்எம் இருக்கான் சூரிக்கு, பார்த்துங்க. அதாவது நான் ஒரு 2 நாள் முன்னாடி கூட வீடியோவில் போட்டிருந்தேன், இந்த உலகத்திலேயே சந்தோஷமா இருக்கிற யாருன்ட்டு. யார் சூரி சந்தோஷமா இருக்கிறது?
கண்டைக்கு செல்லுக்கு.
கரண்ட் எஃப்எம் இருக்கு, செல் எஃப்எம் இருக்கு.
உண்டை எஃப்எம்.
இருக்கிறத வச்சு யார் சந்தோஷப்படுறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்தில் சந்தோஷமானவங்க.
ಎಂಡಕ್ಕ
உனக்கு சந்தோஷம் தானே? எத்தனை ரேடியோ இருக்கு? ரெண்டு.
ಉಂಡು.
புது ஃபேனு இருக்கு, இன்னொரு ஃபேனு இருக்கு.
ವಜ್ಜವಿಲ್ಲ.
வடிவேலு தந்தார். இது யார் தந்தது? காயத்ரி அக்கா.
ದಯಚೇಕ.
இது உனக்கு சந்தோஷம் தானே? போதுமா? நீ சந்தோஷமா இருக்கியா? எதுக்கோசரம் நீ சந்தோஷமா இருக்க சொல்லு?
பான்.
ஃபேன் இருக்கிறதால சந்தோஷமா இருக்கணும். பாபுன்ற வேலைக்காரன் பாபுன்ற வேலைக்காரன் இருக்கிறதால தான் நீ சந்தோஷமா.
பாபு.
நீங்க பாபு யாருன்னு கேளுங்களேன். பாபு யாருன்னு கேட்குறாங்க.
தாதி.
இரு, பாபு யாருன்னு கேட்குறாங்க. இரு, பாபு யாருன்னு கேட்குறாங்க. வேணாம் வேணாம், வலிக்கும். மாய் மாய் யார்?
ஆ.
மாய் மாய். எங்கள் ஒய்ஃப் நான் மாயின்னு கூப்பிடுவேன். அது மேரேஜ் ஆனது இப்போ வரைக்கும் பாருங்க, இவன் பவானினா.
பவானி.
இப்போ தெலுங்குல வந்து மாய் அம்மாய் இட்ராமான்றாங்க இல்லையா? அம்மா இங்கே வாமா, அந்த வாமா போவேன். நீங்கள் தமிழில் சொல்றியா ஒய்ஃபை? அம்மா கொஞ்சம் தோசை எத்தணுமா? அதை நாங்கள் எங்கள் பாஷையிலேருந்து மாயின்னுவோம். மாய் நீ எப்படி கூடுவேன்?
பவானி.
பார்த்தீங்களா?
பவானி.
பார்த்தீங்களா? நான் என் பொண்டாட்டி நான் பேர் விட்டு கூட மாட்டேன், இவன் கூப்பிட்றான்.
பே.
இப்போ மாய் மாயின்னு கூப்பிட்றேன் இல்லையா?
பேச்ச.
என் ஒய்ஃப் வந்து நான் கல்யாணம் ஆனது இப்போ வரைக்கும் மாய் மாயின்னு தான் கூப்பிட்றேன். என் மருமக பேர் என்ன தெரியுங்களா உங்களுக்கு? மருமக பேர் என்ன?
மேட்ரம்மாய்.
ஆ, மாய், மீரா மாய். நான் உங்களை மீரானா கூட மாட்டேன், மாயின்னு கூப்பிடுவேன்.
மாய்.
ஸோ இவங்களையும் மாயின்னு கூப்பிடுவேன், அவங்களையும் மாயின்னு கூப்பிடுவேன்.
மாய்.
ஸோ கன்ஃபியூஸ் ஆகுது.
நான் மாய் மேட்ரம்மாய்.
அது பாருங்க, டிஃபால்ட்டாக கடவுளை கொடுத்துருக்காரு. இது மாய்.
மாய் மேட்ரம்மாய் மாய் மேட்ரம்மாய்.
நான் பவானி மாய் மாய் தான் கூப்பிட்டுருக்கேன். இவங்க பேர் மீரா மாய். இப்போ மீரானு கூப்பிட மாய் மாய்னா ரெண்டு பேரும் திரும்பி பார்ப்பாங்க. இந்த தண்ணி குடி முதல்ல.
பாபு காய் விக்கி மேட்ரா மேட்ரா.
விக்கி கூப்பிடுவான், நான் என்ன கூப்பிடுவேன்?
விக்கி விக்கி மேட்ரா மேட்ரா.
ஆ, விக்கி அவன் பொண்டாட்டி.
நான் சொல்ல மேட்ரம்மாய் நான்.
நீ என்ன கூப்பிடுவ?
மேட்ரம்மாய்.
நான் என்ன கூப்பிடுவேன்?
மேட்ரம்மாய்.
நான் மாய் தான் கூப்பிடுவேன். நான் பேருலாம் கூப்பிட மாட்டேன்.
மாய் மாய்.
மாய். ஆமாம். சூரியன் என்ன கூப்பிடுவேன் தெரியுங்களா?
மேட்ரம்மாய்.
நீ என்ன கூப்பிடுவ?
அபு.
அண்ணான்னு சொல்லுவேன்.
வடா படா.
பார்த்தீங்களா? அவ்வளோ நம்மள மரியாதை பார்த்தீங்களா?
டாடா.
சரி குடி, தண்ணி குடி.
இந்த வாட்டி நம்ம ஏரியாவில் வந்து இன்னும் பாட்டு கச்சேரிலாம் வச்சாங்க, பாட்டு கச்சேரி வச்சாங்க. நான் தலை காமி கூட இல்லை, அசிங்கமாக இருந்துச்சு எனக்கு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் ஏரியாவில் பாட்டு கச்சேரி வச்சு என்ன கூப்பிடாம இருந்தாங்க. அப்போ என் மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கு எனக்கு. அந்த கரகாட்டம் படத்தில் சொல்லுவாங்க, வெளியூர்லேருந்து ஆளை கூட்டு வந்து டான்ஸ் ஆட வைப்பாங்க. அதுக்கு இவன் சந்திரசேகர் சொல்லுவார், உள்ளூர் ஆட்டங்காரன் நீங்களே மதிக்க மாட்டேங்கிறீங்க, நாங்கள் வெளியூர் போனால் எப்படி மதிப்பாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து அந்த பிரதர்கிட்ட கேட்டேன், பேர் சொல்கிறப்பா, பேர் சொன்னால் அது வேறு தப்பாக போயிடும், அது எப்படியோ அப்படி திருச்சி இப்படி வச்சு அவருக்கு தப்பாக போயிடும் மெசேஜ். பேர் சொல்ல பிரதர்கிட்ட கேட்டேன், பிரதர் நீங்கள் பாட்டு கச்சேரி பண்ணுங்க, ஒரே ஒரு சாங், ஒரே ஒரு பாட்டு, டிஆர் சார் பாட்டு பாடுங்க, நான் சும்மா ஸ்டேஜில் ஏறி டிஆர் சார் மாதிரி பண்ணிட்டு வந்துடுறேன், இது எங்கள் ஏரியா, எனக்கு கொஞ்சம் கௌரவனாச்சும் கிடைக்கும்னு. இல்லைங்க டிஆர் பாட்டெல்லாம் பாட முடியாதுங்கன்ட்டாரு. அந்த இடத்த விட்டு நான் காலி பண்ணிட்டேன். வந்து வீட்டில் உட்காந்து கதவு மூடினேன். மறுநாள் நிறைய பேர் கேட்டாங்க, என்னன்னா இந்த ஏரியாவில் டான்ஸ் எல்லாம் பண்ணாங்க, பாட்டு கட்சியெல்லாம் வச்சாங்க, நீங்கள் ஆளையே காணுன்ட்டு. அசிங்கமாக இருந்துச்சு எனக்கு, ரொம்ப கேவலமாக இருந்துச்சு இந்த மாதிரி பண்ணிட்டாங்களேன்ட்டு. இருந்தாலும் நான் வெளியே டேட் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இது சாகிற வரைக்கும் இது மறக்க முடியாது. உள்ளூர் ஆட்டக்காரங்க மதிக்காதவங்க வெளியூர் ஆட்டக்காரங்க மதிச்சாங்கன்னா நான் என்ன பண்ணுறது? அதுக்கு மறுநாள் சேலையூர், தாம்பரம் சேலையூரில் ஒரு ப்ரோக்ராம் போனேன், அதே இன்னிசை கச்சேரி. நம்ம அங்கே ஒரு பிரதர், அவர் பேர் சேலையூர் சேகர், அவர் பேர் தைரியமாக சொல்லுவார், ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன். அவர் வந்து 3 டிஆர் பாட்டு ஸ்டேஜில், 3 பாட்டுக்கும் டான்ஸு, 3 பாட்டுக்கும் ஒரு மிமிக்ரி பண்ணிட்டு கீழே இறங்கின அடுத்த ஸ்பாட்டில் கன்னு மாதிரி நான் எதிர்பார்க்காத அமௌண்ட், பெரிய அமௌண்ட் கொடுத்தாங்க. அந்த அமௌண்ட் சொல்ல வேண்டாம், பெரிய அமௌண்ட் கொடுத்தாங்க. அப்போ என்ன கடவுள் இருக்காரு அப்படின்னு. நான் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு சில நேரத்தில். சரி, நம்மளுக்கும் ஒரு டைம் வராதா? நம்மளுக்கு டைம் வருமா வராது? எல்லாருக்கும் ஒரு டைம் வரும். யானை வாழ்கிற காட்டில் தான் எறும்பும் வாழுது. ஸோ எறும்புக்கு ஒரு டைம் வரும். அந்த எறும்பு யானை காதுள்ள போச்சுன்னா யானை என்ன ஆகும்? ஒரு நாள் நடக்கும். இப்போ இதெல்லாம் பேசுறதுக்கு நான் பயமாக இருக்குது. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த பேருக்கு என்ன பண்ணுறது நம்ம? சரி, ஓகே, நம்மளுக்கும் ஒரு நாள் டைம் வரும். நம்ம விஜய் சார் சொல்லுவார், நீங்கள் பிளாட்ஃபார்ம் நின்று தான் ஆகணும். எதுக்கு? நீங்கள் போக வேண்டிய ட்ரெயின் வர வரைக்கும் நீங்கள் பிளாட்ஃபார்ம் நின்று தான் ஆகணும். நம்மளுக்கு வர வேண்டிய ட்ரெயின் வர வரைக்கும் நம்ம பிளாட்ஃபார்ம் நின்று தான் ஆகணும். அதுக்கோசம் அந்த வாய்ப்புக்கோசம் வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக பெரிய வாய்ப்பு கிடைக்க நம்புகிறேன். எனக்கோசம் நீங்கள் கொஞ்சம் வேண்டிங்க. நன்றி, வணக்கம். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
Wait, wait.
Wait, கூப்பிடுங்க. ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க, விட்டுட்டு வந்துடுறேன். பாய். ஹாப்பி விநாயகர் கும்பிட்டாங்களா?
Happy Vinayak.
Vinayagar கும்பிட்டீங்களா கேட்டியா?
என்ன?
ஆ, right, okay.
நீக்க விநாயக்.
விநாயக், விநாயகனா விநாயகர்.